பாமக பாஜக இடையே கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. இது தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் நம்முடன் இணைகிறார். பேசலாம். சார் வணக்கம். பத்து தொகுதிகளுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. இரு கட்சித் தலைவர்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
இல்லை, இப்போ திரு அண்ணாமலை அவர்கள் பேசியதும் சரி, அதற்கு முன்பு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியதும் சரி, உண்மையிலேயே வந்து வேடிக்கையாகத்தான் இருந்தது. அறுபது ஆண்டுகள் மக்கள் வந்து ஆட்சி மாற்றத்திற்காக இயங்குகிறார்கள். ஆஹ் அதற்கான நேற்று முன்தினம் இருந்து இல்ல நேற்றிலிருந்து தமிழ்நாடு அரசியல்ல பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இருவரும் சொல்கிறார்கள். அப்ப நேரடியாக விமர்சனம் ஆளக்கூடிய திமுக மற்றும் அதற்கு முன்பு ஆண்ட அதிமுக மீதுதான் அவர்கள் அந்த விமர்சனத்தை வைக்கிறார்கள். ஆனா மாறா என்னன்னு பாத்தீங்கன்னா, மூணு நாளைக்கு முன்னாடி வந்த நரேந்திர மோடி பிரதமர் அவர்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் சிறப்பான ஆட்சி கொடுத்தார்கள்னு சொல்லி ஓட்டு கேட்க போறாரு. அப்ப அடிப்படையில வந்து கட்சியினுடைய யாருக்காக ஓட்டு கேட்கிறாங்களோ அந்த நரேந்திர மோடி சிறப்பான ஆட்சி கொடுத்திருக்கிறார்கள் திராவிட கட்சி அப்படின்னு சொல்லி அதிமுக புகழ்ந்துட்டு போறாரு. இன்னொரு பக்கம் இவர்கள் ரெண்டு பேரும் நேற்றிலிருந்து அரசியல் மாறி இருக்கிறது, அறுபது ஆண்டு காலத்திற்கு அப்புறம் மாற்றம் எதிர்நோக்குகிறார்கள் அப்படின்னு பேசும் பொழுது இவர்கள் அடிப்படையிலே இந்த கூட்டணியினுடைய கொள்கை என்ன என்ன யுக்தியை வகுக்கிறார்கள்ன்றதுலேயே பெரிய சந்தேகங்கள் இருக்கு. யாரை நோக்கி விமர்சனம் வைக்கப் போகிறார்கள்னு தெரியல. இப்போ ஒருவேளை இன்றிலிருந்து அதிமுக வராது என்பதை வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து உறுதி செய்திருக்கிறது பாஜகன்னு எடுத்துக்கணுமா? ஒருவேளை இன்று சேலத்தில் பேசக்கூடிய பிரதமர் மோடி இன்றிலிருந்து அம்மையார் ஜெயலலிதாவையும் அந்த எம்ஜிஆரையும் விமர்சிப்பாரா, இல்ல அதிமுகவையும் சினைந்தே விமர்சிப்பாரா? கலகங்கள் அல்லாத தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட்டணி உருவாவதற்கு முன்பு அமித்ஷா பேசியது, இல்ல இரண்டாயிரத்தி பதினாறில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா பறித்து பற்றி பேசியது மீண்டும் வந்து கூர்திட்டு வாங்களா, அம்மையார் ஜெயலலிதாவையும் வந்து கரப்ட்னு சொல்ல போறாங்களா, இல்ல அவர்கள் ஆட்சி மீதும் விமர்சனம் வைக்க போகிறார்களா அப்படின்ற இன்னிலிருந்து பார்க்கலாம். சோ இது அடிப்படையில வந்து இது இரண்டு கட்சிகள் தங்களுடைய அதில் இருக்கக்கூடிய ஒரு சுயநலத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன். இதுல பெரிய ஆச்சரியம் இந்த கூட்டணி உடன்பாட்டுல ராஜ்யசபா குறித்து எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் வந்து பொதுப்படையாக வந்து பேசப்படாததுதான். இன்ஃபேக்ட் கேள்வி கேட்ட போது கூட இப்பொழுது அது பேச வேண்டாம், நல்ல தருணம் அப்படின்னு சொல்லி தவிர்த்து விட்டு இருக்காங்க. ஆனால் முக்கியமான காரணம் வந்து இந்த கூட்டணி உருவானதற்கு ஒரு உந்து சக்தியாக இருந்ததே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மீ அமைச்சரவை வாய்ப்பு கொடுக்கப்படும் என்று மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களிடம் வந்து திரு அண்ணாமலை பாஜக மாநில தலைவர் அவர்கள் உறுதி கொடுத்ததாகவும், அதனால் உந்தப்பட்டுதான் வந்து இந்த கூட்டணி வந்து இறுதி கடைசி நேரத்தில் லெவன்த் ஹவர்ல வந்து உறுதியானதாக செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருந்தது. அதாவது அதிமுகவோட மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி உறுதி செய்ய போகிறார்கள் என்று நேற்றைய முன்தினம் பேசப்பட்டு நேற்று வந்து அந்த சூழலை மாறி வந்து பாஜக பக்கம் பக்கம் வந்து பாமக ஈர்க்கப்பட்டதற்கு முக்கிய காரணம் அந்த உறுதிதான் அப்படின்னு என்று கூறப்பட்டது. ஆனால் இந்த வேளையில் வந்து அவர் ஓராண்டுக்குள் வந்து ராஜ்யசபா அவருடைய காலம் முடிய போகிறது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு. அப்ப அது குறித்து மீண்டும் அவர் மேலவைக்கு அனுப்பி வைக்கப்படுவாரா, இல்லை வந்து அவர் வந்து ஒன்றிய அமைச்சராக ஆக்கப்படுவாரா இல்ல வாய்ப்புகள் வழங்கப்படுமா என்பது குறித்து உறுதி, அட்லீஸ்ட் அமைச்சரவை பற்றி பேசவில்லை என்றாலும் மேலவையில ராஜ்யா ஐ மீன் ராஜ்யசபா நாமினேஷன் குறித்து எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் உடன்படிக்கை இல்லாதது ஆச்சரியம் அளிக்கிறது. அது ஒரு வேளை வந்து வாய்மொழி உறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பது அது வந்து பின்புதான் தெரிய வரும். ஆனால் எப்படி இருந்தாலும் இது பாஜக என்ற கட்சி தங்களை வந்து இரண்டாம் பெரிய சக்தியாக தமிழ்நாட்டில் வந்து உருவெடுக்க வேண்டும், இல்ல அட்லீஸ்ட் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதில் வந்து வெற்றி பெறுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டணி முயற்சி தான் இது. இன்றளவும் அதிமுக தான் இரண்டாவது பெரிய கட்சி, திமுக கூட்ட தலைமையிலான கூட்டணிக்கு சவால் விடக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி அதுதான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் தொடர்ந்து நாங்கள் வந்து இரண்டாம் இடத்திற்கு வந்து விட்டோம், இல்ல பிரதான எதிர்கட்சி நாங்கள் தான் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலை பாஜக அந்த பிம்பத்தை வந்து வலுவாக கட்டமைப்பதற்காக கூட்டணி கட்சிகளை அதிமுகவால் ஈர்க்க முடியவில்லை. தமிழ்நாட்டில் பொறுத்தவரை பாஜகவிற்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த வெறுப்பு வந்து இல்லை, பாஜகவின் அக்செப்டபிலிட்டி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்ற ஒரு உருவகப்படுத்துவதற்காக வந்து இது போன்ற கூட்டணி கட்சிகளை தங்கள் பக்கம் ஈர்த்து ஏதோ ஓரளவிற்கு கணிசமான வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் என்ற ஒரு முயற்சிக்கு நிச்சயமாக இது வெற்றிக்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி இல்லை. ஏன்னா வந்து பாமக செல்வாக்காக இருக்கும் இடத்தில் பாஜகவுக்கு பெரிய அளவுக்கு வாக்குகளே கிடையாது. இயல்பாக பார்க்க வேண்டும் என்றால் பாமக வந்து நான் அதிமுகவோடு போவதுதான் அவர்களுக்கு அந்த பகுதியில் வந்து செல்வாக்கை பெற்றுத்தரும், அல்லது குறைந்தபட்சம் வெற்றி கிடைக்கிறதோ இல்லையோ வலுவான திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு எதிராக குறைந்தபட்சம் அவர்களுக்கு கணிசமான வாக்கு வங்கியை வந்து உறுதி செய்வதற்கு, இல்லை இருக்கக்கூடிய ஐந்து சதவீதத்து பாமகவுக்கு உறுதி செய்வதற்கோ இல்லை இல்லை மேலும் வளர்வதற்கோ இல்லை அதிமுகவினுடைய வாக்கு வங்கி உறுதி அதிகப்படுத்துவதற்கு அந்த பகுதியில் அந்த சிங்க்ரனைசேஷன் நடக்கணும். ஒரு கோஹெசிவ் யூனிட்டாக அவங்க ரெண்டு பேரும் பயணிக்கணும்னாலே அதிமுக பாஜக ஐ மீன் பாமக வந்து சேர்ந்து பயணிப்பதுதான் சிறந்த வாய்ப்பாக அமையும். ஆனால் மாறாக தங்களுக்கு வாக்குகளே பெரிய அளவுக்கு இல்லாத பாமா ஐ மீன் பாஜகவோடு பாமக பயணிப்பது பெரிய அளவுக்கு அந்த கட்சியிலே வந்து வெற்றி வாய்ப்போ இல்லை வாக்கு சதவீதத்தையோ வந்து பெரிய அளவுக்கு உயர்த்தி தராது. இது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு கார்த்திகேயன். அடுத்ததாக.